நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தியை பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குரூப் டூ மெயின் தேர்வு வந்து நடைபெற்றது, சரிங்களா? தேர்வே பார்த்திங்கன்னா காலதாமதமாக நடைபெற்றதாக பல்வேறு புகார்கள் எழுந்துள்ளன. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா புத்தகம் வைத்து, அதாவது இப்போ புக்கு வைத்தே விடைகள் வந்து எழுதியதாகவும் பல்வேறு குளறுபடிகள் நடைபெற்றதாகவும் தொடர்ந்து செய்திகளில் தகவல்கள் வந்துட்டுருக்கு, சரிங்களா? அதனால் இந்த பல்வேறு குளறுபடி இருக்கிறதுனால தேர்வர்களிடையே நியாயமான ஒரு செயல்பாடு இருக்காது, அதாவது நியாயம் கிடைக்காது அப்படிங்கிற அடிப்படையில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இன்றைக்கு தேர்வில் சம வாய்ப்பு இல்லை, மன உளைச்சலில் இருக்கிறாங்க, கடுமையாக உழைத்து தேர்வு எழுதியவர்களுக்கு வந்து நியாயம் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு நடந்த குரூப் டூ மெயின் தேர்வை அவர் வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறார், சரிங்களா? தேர்வே வந்து காலதாமதமாக தான் நடைபெற்றதாகவும் அதே சமயத்தில் பல்வேறு குளறுபடிகள் நடைபெற்றதாகவும் நிறைய செய்திகள் வந்துள்ளன, சரிங்களா? அதே சமயத்தில் தேர்வு மையம் கூட மாற்றம் செய்யப்பட்டிருந்ததாகவும் செய்திகள் வந்து வந்துள்ளன. இது போன்ற செயல்கள் வந்து வரக்கூடிய இனி வரக்கூடிய காலங்களில் தேர்வு எழுதுறவர்களுக்கு அவநம்பிக்கையை தான் ஏற்படுத்தும். அதனால் தேர்வுகள் வந்து எப்பயுமே வந்து நியாயமாக நடைபெறணும், நியாயமான ரிசல்ட் வந்து தேர்வர்களுக்கு கிடைக்கணும். இனி எந்த போட்டித் தேர்வு எழுதுகிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இது போன்ற சம்பவங்கள் இந்த அரசு மீது அவம அவநம்பிக்கையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. நன்றி நண்பர்களே.